எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு அழகான இடத்துல நின்று ஆண்டவருடைய வார்த்தையை பேசுவதில் நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். நீங்கள் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்பதில் மகிழ்ச்சி அடைகிறீர்களா? சில நேரம் நீங்க சொல்லுவீங்க, என் துக்கம் யாருக்கு தெரியும், என் வேதனையை நான் யாரிடத்துல சொல்லுவேன், ஐயோ ஒவ்வொரு நாளும் என் வாழ்க்கையில எத்தனை துயரம், எத்தனை துக்கம், மாறி மாறி என் வாழ்க்கையில பிரச்சனைகள், மாறி மாறி வியாதிகள், ஐயோ என்னால் தலை நிமிர்ந்து நிற்கவே முடியலை அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு நீங்க நின்று கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார், நீ பயப்படாதே, மகிழ்ந்து களி கூறு, கர்த்தர் உன் நடுவில் பெரிய காரியத்தை செய்வேன் என்று சொல்கிறார். அங்கே யோவேலின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தை வாசிப்போம் இருந்தார். ஆண்டவர் சொல்லுகிறார், தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களி கூறு, கர்த்தர் உன் நடுவில் பெரிய காரியங்களை செய்வார் என்று. ஆம், எனக்கு அருமையானவர்களே, கர்த்தர் உங்கள் நடுவிலே பெரிய காரியங்களை செய்வார். நம்முடைய தேவன் வல்லமை உள்ள தேவன், நம்முடைய தேவன் அற்புதத்தின் தேவன், நம்முடைய தேவன் அதிசயமான தேவன். அவர் பெரிய காரியங்களை உங்களுக்கு செய்ய வல்லவராயிருக்கிறார். இந்த ஆண்டில நீங்கள் அதை விசுவாசியுங்கள், நீங்கள் எதிர்பாருங்கள். தேவன் உங்கள் நடுவில பெரிய காரியங்களை செய்வார். இன்றைக்கு தேவன் உங்கள் நடுவில அற்புதங்களை செய்கிற தேவன், அதிசயங்களை செய்கிற தேவன். ஆண்டவர் உங்கள் நடுவில பெரிய காரியங்களை செய்வார். அப்பொழுது அங்கே சங்கீதத்தில் சொல்லப்பட்டபடி நீங்களும் சொல்லுவீங்க, கர்த்தர் எனக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று நீங்கள் சொல்வீர்கள். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஆறுல சொல்லப்படுகிறது, என் வாய் நகைப்பினாலே மாறும், என் சிறையிருப்பு ஒரு சொப்பனம் போல மறைந்து போகும். அப்பொழுது சத்துருக்களை வந்து சொல்லுவார்கள், கர்த்தர் உங்கள் நடுவில பெரிய காரியங்களை செய்தார் என்று. ஆம், அதை நாம் விசுவாசிக்கிறோம். கிட்டத்தட்ட முப்பது வருஷம் நம்ம Thalankudah ஊழியத்துக்கு வந்து அந்த ஊழியத்துல அன்றைக்கு ஒரு சின்ன ஆலயமாய் ஆரம்பிக்கப்பட்ட ஊழியம், ஊழி சின்ன ஊழியம், ஒருவர் ரெண்டு பேரை தேடி வந்தோம், சின்ன ஊழியத்தை ஆரம்பித்தோம், சின்ன ஆலயத்தை அன்றைக்கு கட்ட ஆரம்பித்தோம். ஆனா இன்றைக்கு புறஜாதியார்களை பார்த்து சொல்றாங்க, ஐயா இன்றைக்கு உங்கள் நடுவில கர்த்தர் பெரிய காரியத்தை செய்திருக்கிறார். ஜனங்கள் ஆச்சரியப்படக்கூடிய அளவு தேவன் பெரிய காரியங்களை செய்தார். அதே தேவன் தான் உங்கள் வாழ்க்கையில சின்ன சின்ன ஆரம்பங்கள் தான்.
அற்பமான அரங்கு ஆரம்பங்கள் தான். ஆனால் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார் என்று நீங்களும் சொல்லுவீர்கள், உங்கள் சத்துருக்களும் சொல்வார்கள். சோர்ந்து போக வேண்டாம், கலங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம், மகிழ்ந்து களி கூறுங்கள். உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? உங்களை நேசிக்கிற எங்கள் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் உள்ளத்திலே சோர்வுற்று அதறியப்பட்டு கலக்கத்தோடு துக்கத்திலே வேதனையிலே வியாதியிலே யார் யார் நின்று கொண்டிருக்கிறார்களோ, இந்த வார்த்தையை கேட்கிற போது தைரியம் அடையட்டும், பலன் அடையட்டும், மகிழ்ந்து களி கூறட்டும். உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில தேவன் பெரிய காரியங்களை செய்வீராய், அற்புதங்களை செய்வீராய், ஆசீர்வதிப்பீராய். அன்பு கரத்துக்குள் ஒப்பு கொடுத்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கலங்காதீர்கள், கர்த்தர் பெரிய காரியங்களை இந்த வருஷத்தில் உங்களுக்கு செய்வார். God bless you.